அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூக்கு சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. எல்லா ஏரியாவும் தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மல்லிகைப்பூ வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் மல்லிகைப்பூ வர ஆரம்பிச்சு அது கூட சேர்ந்தே பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூல புழுவும் வர ஆரம்பிச்சிச்சேப்பா, அதுக்கு என்ன மருந்து அடிக்கிறது, அதை பற்றி தான் இன்றைக்கி உங்களுக்கு இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்லி கொடுக்க போகிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா கீழே தெரிகிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னும் நம்ம வீடியோக்கு லைக் போடாட்டி லைக் போட்டு பாருங்க. இன்னும் உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போய்க்கிருக்கும் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புழுவை கண்ட்ரோல் பண்ணும். புழுவை கண்ட்ரோலுக்கு முன்னாடி அதை பறக்கக்கூடிய அந்து பூச்சியை கண்ட்ரோல் பண்ணுங்க. அதான் என் செடி ஆட்டினா பார்த்தீங்கன்னா வெறும் கொசா பறக்குது, அந்து பூச்சி நிறையா இருக்குது. அதை கண்ட்ரோல் பண்ணால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புழு ஃபுல்லாக கண்ட்ரோல் கிடைக்கும். அந்த அந்து பூச்சியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முக்கியமான ரெண்டு மருந்தை பற்றி சொல்ல போகிறேன். அதான் ஒரே காம்பினேஷனில் ரெண்டு மருந்து. ஆனால் அதை ஃபுல்லாக அடிச்சிங்கன்னாவே உங்களுக்கு நல்லா கண்ட்ரோல் கிடைக்குமுங்க. ஃபஸ்ட்டு மருந்து அதாவது பிஎஸ்எஃப் கம்பெனியில் வரக்கூடிய எக்ஸ்போனஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ரிலீஸ் ஆனது வந்து அதாவது போன இயரில் செம்ம ட்ரெண்டிங், விவசாய மத்தியில் பார்த்தீங்கன்னா பயங்கர ட்ரெண்டிங்கான மருந்து எக்ஸ்போனஸ். எவ்வளோ அளவுன்னு பார்த்தீங்கன்னா 17 மில்லி. இந்த 17 மில்லி எவ்வளோ அளவுக்கு யூஸ் பண்ணு பார்த்தீங்கன்னா 100 லிட்டர் தண்ணி வரைக்கும் யூஸ் பண்ணலாமுங்க. அதான் பார்த்தீங்கன்னா மல்லிக்கு மட்டும். மிச்ச கிராப்புக்கு வந்து மாறுபடும். அதாவது காலிஃப்ளவருக்கு மாறுபடும், அடுத்து பார்த்தீங்கன்னா தக்காளிக்கு, சாமந்தி தான் ஒவ்வொரு கிராப்பும் கொஞ்சம் மாறுபடும். நீங்கள் மல்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 17 மில்லி 100 லிட்டர் தண்ணிக்கு அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். அது கூட பேயர் கம்பெனியில் வரக்கூடிய சோளமானு. இந்த சோளமான அளவு எவ்வளோ யூஸ் பண்ணணும் பார்த்தீங்கன்னா 10 லிட்டர் தண்ணிக்கு 15 மில்லி அளவு யூஸ் பண்ணும். அதாவது பார்த்தீங்கன்னா எக்ஸ்போனஸ் வந்து பார்த்தீங்கன்னா 17 மில்லி, இது வந்து பார்த்தீங்கன்னா 150 மில்லி. அதாவது 100 லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 150 மில்லி சோளமானும் 17 மில்லி எக்ஸ்போனஸும் சேர்த்து யூஸ் பண்ணால் நல்லாவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கொசு எல்லாமே நல்லா கண்ட்ரோல் ஆகுங்க. அதை பார்த்தீங்கன்னா அந்த பறக்கக்கூடிய அந்த பூச்சி எல்லாமே கண்ட்ரோல் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா த்ரிப்ஸுமே நல்லா உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புழுவுக்கும் நல்லாவே ரிசல்ட் வருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த ஒரே மருந்தில் 3 பெனிஃபிட் உங்களுக்கு இருக்குது. புழுவும் கண்ட்ரோல் கிடைக்கும், அந்த பூச்சியும் கண்ட்ரோல் கிடைக்கும், த்ரிப்ஸும் கண்ட்ரோல் கிடைக்கும். இந்த காம்பினேஷன் யாராவது யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள் சொல்கிற காட்டிலும் இன்னும் நிறைய விவசாயிகள் நீங்கள் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பேருக்கு நம்பிக்கை ஒன்றுங்கிறது அதிகமாக பரவும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்போனஸ் ரேட்டு உங்கள் ஏரியாவில் எந்த மாவட்டம்னு கீழே டைப் பண்ணி எவ்வளோ ரேட்டுக்கு கடையில் விற்கிறாங்க, நீங்கள் எவ்வளோக்கு வாங்குனீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இதே மாதிரி இன்னும் விவசாயத்தை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம TN விவசாயம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு புது புது வீடியோ, புது புது மருந்துகளை பற்றி நாங்கள் சொல்லிக்கிட்டே இருப்போம்.